நம்ம வாலீஸ்வரர் கோயிலில் இருக்க சனீஸ்வரன் பேர் கூர்மாங்க சனீஸ்வரர் சன்னதி. இங்கே வந்து கிஷ்கிந்தை அரசர் வாலி சிவபெருமானிடம் முன்வினை பாவங்கள் செய்த பக்தர்கள் இங்கே வந்து வணங்கினால் அவங்க பாவங்கள்லாம் தீரணுன்றது சொல்லி கேட்டு வணங்கியதால் இந்த சனீஸ்வரர் வந்து நம்ம வணங்கினோன்னா நம்ம முன்வினை பாவங்கள் எல்லாம் நீங்கும். வாங்க அந்த சனீஸ்வரன் சன்னதியை பார்க்கலாம். சனிக்கிழமை 9:10 ராகு காலத்தில் வந்து எல்லாரும் விளக்கு போடுவாங்க. அந்த சனீஸ்வரன் சன்னதி இது. எல்லா பக்தர்களும் வந்து விளக்கு போட்டிருக்காங்க பாருங்க, எள்ளு விளக்கு.